ஆளுநரே பிஜேபியுடைய கைக்கூலியாக தான் இருக்காங்க. அவங்கள போய் சந்திச்சு என்ன பிரயோஜனம்?
ஆளுநர் என்பவர் எந்த ஒரு மாநிலத்திற்கும் தேவையில்லை. அதான் நம்ம ஸ்டாண்டு. நம்மளோட செயற்குழு தீர்மானம், நம்ம மாநாடு முடிந்த பிறகு செயற்குழு தீர்மானங்கள் போடப்பட்டது. அதில் மிக முக்கியமான ஒரு தீர்மானமாக பரந்தூர் விமான நிலையத்தை நாங்கள் எதிர்க்கின்றோம். பரந்தூரை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 13 நீர்நிலைகளை அழித்து அந்த விமான நிலையம் உருவாக்கப்படுகிறது. 2015 வெள்ளம் ஏற்பட்டதற்கு நீங்க இதுவும் ஒரு காரணம். நாளைக்கு இதை அழித்தீங்கன்னா இன்னும் மோசமாக பல விளைவுகளை நாம் சந்திக்க ஏற்படும். பெங்களூர்ல 2 ஏர்போர்ட் இருக்குங்க, ஹைதராபாத்ல 2 ஏர்போர்ட் இருக்கு, மும்பையில் 2 ஏர்போர்ட் இருக்கு. முதல்ல ரெண்டாவது ஏர்போர்ட் எதற்குன்னா திமுக இருந்தவங்க அவங்களே திமுக விட்டுட்டு வர்றாங்க.
ஓகே ஓகே.
திமுக எங்களை ஏமாத்திருச்சு, எங்கள் கட்சி ஏமாத்திருச்சுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு மிக முக்கியமாக அந்த போராட்டத்தை முன்னெடுத்து முன்னின்று எங்களிடம் பேசுபவர்களை என்ன சொன்னாங்க, திமுக ஒரு காலத்தில் இருந்தவங்க தான்.
ம்.
உங்க ட்ரிப்ஸ் பத்தின ஓவர் திங்கிங்க்கு பாய் சொல்லிட்டு கேபிஜி ட்ரிப்ஸ்க்கு ஹாய் சொல்லுங்க. Think holidays, think KBG trips.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Citi Fox நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சதீஷ். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்கா அப்படின்னா TVK நிர்வாகி ஜெகதீஷ் தான் இருக்காங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கேன்.
பரந்தூர் கிளம்புறதா ஒரு விஷயம், அதுக்கான அனுமதிக்கும் கொடுத்துருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
அனுமதி கொடுத்துட்டாங்களா?
இல்லை, அனுமதிக்கு நேற்று தான் கொடுத்துருக்காங்க.
ஆமாம்.
எங்களுடைய பொருளாளர் தலைமையில் நேற்று ஒரு புகைப்படம் நீங்கள் பார்த்துக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது.
ஆ. ம்
பொருளாளர் அப்புறம் அங்கே மாவட்ட நிர்வாகிகள் நினைக்கிறேன், அவங்கெல்லாம் நேற்று போய் கொடுத்துட்டு வந்திருக்காங்க. அனுமதி முறையாக கேட்டிருக்கோம். பரந்தூர் ஏற்கனவே சென்சிட்டிவாக இருக்கிற ஒரு விஷயம். ஸோ டக்குன்னு நம்ம போகிறது அப்படிங்கிறது உங்களுக்கு முன்கூட்டியே தகவல் தெரிவித்துட்டு தான் போகணும் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் நம்ம போகிறோம்.
ம் ம் ம்
நம்மளோட செயற்குழு தீர்மானம், நம்ம மாநாடு முடிந்த பிறகு செயற்குழு தீர்மானங்கள் போடப்பட்டது. அதில் மிக முக்கியமான ஒரு தீர்மானமாக பரந்தூர் விமான நிலையத்தை நாங்கள் எதிர்க்கின்றோம்.
ம்
டக்குன்னு எல்லாருக்கும் என்ன தோணும்னா, எதிர்க்கிறோம் அப்படின்னா அப்போ நீங்கள் வளர்ச்சிக்கு எதிரானவர்களா அப்படிங்கிற ஒரு புள்ளிக்கு வருவாங்க. இல்லை, வளர்ச்சிக்கு நாங்கள் ஆதரவாளர்கள் தான்.
ம்
ஆனால் பரந்தூரை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 13 நீர்நிலைகளை அழித்து அந்த விமான நிலையம் உருவாக்கப்படுகிறது.
ம் ம் ம்
நீங்கள் எல்லா இடங்கள்லையுமே நீங்கள் விவசாயத்தை கொஞ்சம் அழிப்பாங்க, மக்களோட வாழ்வாதாரத்தை காலி பண்ணுவாங்க, அது நடக்கும். இப்போ நீங்கள் ஒரு 2-வே ரோடு இருக்குது, அது வந்து 4-வே ஆக்கிறோம், 6-வே ஆக்கிறோம், 8-வே ஆக்கிறோம்னா இதெல்லாம் நடக்கும். அதுக்கு வந்து என்ன முறையான காம்பன்சேஷனோ அந்த காம்பன்சேஷன் மக்களுக்கு கொண்டு போய் கொடுக்கணும், சேர்க்கணும் அப்படிங்கிறது பொதுவாக இருக்கின்ற விஷயம். அதுலேயுமே மக்களுக்கு நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்கும். ஆனால் இதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அழிக்கின்ற அந்த நீர்நிலைகளை உருவாக்க முடியுமா அப்படிங்கிறத மிக முக்கியமான கேள்வி.
ம். ஓகே.
நல்லா யோசிச்சு பாருங்களேன். இப்போ சென்னையில் நம்ம இருக்கோம். சென்னைக்கான ஓன் சோர்ஸ் ஆஃப் வாட்டர் இருக்கா? நமக்கான சொந்த நீர் ஆதாரம் இருக்கா?
இல்லை.
இல்லை. செங்கல்பட்டு இல்லை, காஞ்சிபுரம் இல்லை, திருவள்ளூர், இப்படி தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம்.
ம். ஆமாம்
அது சோழவரமாக இருக்கலாம், புழலாக இருக்கலாம், பூண்டியாக இருக்கலாம், எல்லாமே அவங்க தான்.
ஆமாம்.
ஒன்றும் இல்லை. நீங்கள் எனக்கு தலைவர் நடித்த எந்த படம் டக்கு ஞாபகம் வரும், அந்த படத்தில் வந்து எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிடுறோம், கத்தி கத்தி மாதிரி இனிமேல் சென்னைக்கு ஒரு பையனுக்கு தண்ணி கொடுக்க மாட்டோம், நம்மளாம் என்ன பண்ணுவோம்?
கத்தி
நம்ம எதுவுமே பண்ண முடியாது.
ஆமாம், ஒன்றுமே பண்ண முடியாது.
அதுதான். அப்போது நீங்கள் அப்படி காஞ்சிபுரத்தில் இருக்கிற ஒரு நீர்நிலையை அழித்து தான் இதை நம்ம உருவாக்க போகின்றோம் அப்படிங்கிறதான் எங்களுக்கு மிகப்பெரிய சிக்கலாக இருக்குது. இன்னொன்று, பல சூழல் செயல்பாட்டாளர்கள் சொல்கிறது, 2015 வெள்ளம் ஏற்பட்டதற்கு நீங்கள் இதுவும் ஒரு காரணம்.
ஓகே. ம் ம் ம்.
நாளைக்கு இதை அழித்தீங்கன்னா இன்னும் மோசமாக பல விளைவுகளை நாம் சந்திக்க ஏற்படும். இப்போ நீங்கள் கடைசியாக ஏற்பட்ட பேரிடர் புயல்கள் ஒரு 10 புயல்கள் லிஸ்ட் அவுட் பண்ணுங்கள்.
ஓகே. ம்
கிட்டத்தட்ட ஒரு 7 புயல் தமிழ்நாடு தொட்டுட்டு தான் போயிருக்கும்.
ம்
இல்லை அதில் 10, 9 புயல்கள் வந்து இந்தியாவை தொட்டுட்டு தான் போயிருக்கும்.
ஆமாம்.
நம்ம பேர் வச்சது வெவ்வேறு ஆட்களாக இருந்தாலும் எல்லா புயல்களும் ஏதோ ஒரு பாதிப்பை ஏற்படுத்திட்டு தான் இருக்குது.
ம் ம்.
இன்னும் சொல்லப்போனால் டிசம்பர் வந்தாலே டிசாஸ்டர் மந்த்துங்கிற அளவிற்கு நம்மளாம் பாதிக்கப்பட்டிருக்கோம், மனநிலையில் பாதிக்கப்பட்டிருக்கோம்.
ஆமாம் ஆமாம்.
அப்படி இருக்கும் பொழுது இந்த வளர்ச்சி என்கிற பெயரில் நாளைக்கு நம்ம என்ன பெரிய விலை கொடுக்க போகிறோம்? நாளைக்கு வந்து பேசக்கூடாது. அந்த பரந்தூர் வந்ததுனால தாங்க இவ்வளோ இழப்புகள் ஏற்பட்டது.
ம் ம் ம்
அது பொருளாக இருக்கலாம், உயிராக இருக்கலாம். அப்போ அதற்காகத்தான் நம்ம என்ன சொல்கிறோம், செய்யுங்க, தயவுசெய்து செய்யுங்க. ஆனால் அதற்கு முன்னாடி வைக்கப்படுகின்ற மிக முக்கியமான கேள்விகள், இதற்கான தேவை இருக்கிறதா? சில பேர் ஆமாங்க தேவை இருக்குங்க, பெங்களூர்ல 2 ஏர்போர்ட் இருக்குங்க, ஹைதராபாத்ல 2 ஏர்போர்ட் இருக்கு, மும்பையில் 2 ஏர்போர்ட் இருக்கு. முதல்ல ரெண்டாவது ஏர்போர்ட் எதற்குன்னா, இந்த ஏர்போர்ட் வந்து கம்ப்ளீட்டாக யூட்டிலைஸ் ஆயிடுச்சுங்க. இங்கே வந்து நிப்பாட்டுறதுக்கு இடம் இல்லை, ரன்வேஸ் இல்லை, ஃப்ளைட்ஸ் எல்லாம் இதனால வந்து செயல்பட முடியாத நிலைமை ஏற்படுது.
ம். டிலே ஆகுது. ஆமாம்.
ஓகே, இன்னைக்கு ஆனால் பல பேர் சொல்றது இது அண்டர் யூட்டிலைஸ்டாக இருக்குது.
ஓகே.
இதுவே அண்டர் யூட்டிலைஸாக இருக்கும் பொழுது நீங்கள் அவசர அவசரமாக நாங்கள் என்ன ஃபியூச்சருக்கு பிளான் பண்ணுறோம், ஃபியூச்சர் பிளான் பண்ணுறோம். ஆனால் இன்னைக்கு நீங்கள் இது அண்டர் யூட்டிலைசேஷன் வச்சிருக்கீங்க அப்படிங்கிற ஒரு பாயிண்ட். இன்னொரு பாயிண்ட், முதல்ல மத்திய அரசாங்கத்திட்ட கொடுத்து 4 இடங்கள் கொடுத்தாங்க. திருப்பூரில் ஒரு இடம் கொடுத்தாங்க, இது ஒன்று பரந்தூர் ஒன்று கொடுத்தாங்க.
ம்.
இந்த மாதிரி 4 இடங்கள்.
பரந்தூர் ம்.
இந்த 4 இடங்களில் இந்த நீர்நிலைகளை அழிக்கின்ற இந்த இடத்தில் நீங்கள் இதை உருவாக்க வேண்டிய அவசியம் என்ன?
ஓகே.
வேறு இடங்களில் அமைக்க முடியாதா? நம்ம பல நேரங்களில் சொல்கிறது, இப்போது நீங்கள் டிராவல் டைம்ங்கிறது குறைஞ்சிட்டே தான் வருது.
ம்.
அப்போ நீங்கள் வேறு ஒரு இடத்தில் இது வந்து ரொம்ப பாதிப்புகள் கண்டிப்பாக இப்போ எந்த இடம் வந்தாலும் பாதிப்பு ஏற்படுத்தும். பாதிப்புகள் ஏற்படுத்தாத மாதிரி வேறு ஒரு இடங்களை நாம் ஏன் பார்க்க தவறிவிட்டோம் அப்படிங்கிறத மிக முக்கியமான கேள்வி.
ஓகே. ஓகே.
இந்த கேள்விகள்லாம் முன்வைத்து தான் நம்ம செயற்குள்ள இந்த தீர்மானங்களை இயற்றினோம்.
ம்
மக்கள் அன்னையிலிருந்து எதிர்பார்ப்பு என்பது அந்த பரந்தூர் மக்கள், ஏகனாபுரம் மக்கள்கிட்ட நம்ம பேசும்போது தலைவர் வர சொல்லுங்க, நீங்கள் வந்து தலைவர் வரணும்.
ம்.
தலைவர் வந்தாருன்னா எங்களுடைய போராட்டத்துக்கு உண்மையான அர்த்தம். கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான நாட்களுக்கு மேலாக போராடிட்டு இருக்காங்க.
போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
குடியரசு தினத்தை புறக்கணிக்கிறாங்க, சுதந்திர தினத்தை புறக்கணிக்கிறாங்க. நீங்கள் ஒவ்வொரு வாட்டியும் வந்து கிராம சபை கூட்டங்கள் போடும்போது அதுக்கு எதிரான தீர்மானங்கள் ஏற்றுறாங்க.
ம்
இதெல்லாம் நடந்து கூட ஒவ்வொரு வாட்டி என்ன பண்ணுறாங்க, இது வந்து தொடர்ந்து கொண்டே தான் இருக்கிறது. அதை நிலம் கையகப்படுத்துறதுக்கான வேலைகளை பார்க்கிறாங்க.
ம்
காவல்துறை எப்பொழுதுமே வந்து அங்கே கூஞ்சேன்னு இருக்கிறாங்க அப்படிங்கிற செய்திகள்லாம் இருக்குது.
ம்.
அதனால் நாம் முறைப்படி அனுமதி பெற்றுவிட்டு அந்த மக்களிடம் போய் நாம் நிற்க வேண்டும், அந்த மக்களுக்காக நாம் பேச வேண்டும் அப்படிங்கிற ஒரு புள்ளியில் தலைவர் இன்று போவதற்காக அனுமதி நாங்கள் கோரியுள்ளோம்.
ஓகே. ஓகே.
அனுமதி கொடுப்பார்களா இல்லையாங்கிறத காவல்துறை தான் சொல்லணும். ஏன்னா நேற்று தான் அந்த கடிதம் கொடுக்கப்பட்டுள்ளது.
ஓகே. ஆமாம்.
நம்ம வந்து இப்போ கிட்டத்தட்ட 3வது வாரத்தில் செல்லலாம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தோட தான் கொடுத்துருக்கோம்.
ஓகே.
அப்போ காவல்துறை வந்து அனுமதி கொடுத்துட்டாங்கன்னா நம்ம போய் மக்களுடன் நின்று சந்தித்து வருவோம். ஒருவேளை சிக்கல் ஏற்படுத்தினாலும் ஏற்படுத்தலாம். ஏன்னா தலைவர் எங்கே போனாலும் ஒரு கூட்டம் வருது அப்படிங்கிறது இயல்பாகவே வருகிறது.
ஆமாம் ஆமாம்.
இது விவசாயம் சார்ந்த போராட்டம் வந்து விவசாயிகளும் இன்னும் அதிகமாக கூடுவார்கள். அப்போ நம்ம பிரச்சனைக்காக ஒருத்தர் வர்றாருன்னா நம்ம அதிகமாக மக்கள் திரண்டு நம் கோரிக்கைகளை முன்வைக்க வேண்டும் என்ற ஆசையும் வரலாம். ஒருவேளை அதையெல்லாம் காரணம் காட்டி வந்தால் அடுத்த லீகல் கோர்ஸ் என்னவோ அதை நோக்கி நம்ம போகிற மாதிரி இருக்கணும்.
அதான் இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி அனுமதி வந்து ரத்து செய்யப்படுது அப்படிங்கும்போது அடுத்த கட்ட முடிவாக என்ன பிளான் பண்ணியிருக்கீங்க?
இல்லைங்க, அதுதான் நீங்கள் நம்ம அனுமதி ஒருவேளை
ஏன்னா இன்னொரு விஷயமே இருக்குது. என்னென்னா, தலைவர் வந்தால் இந்த போராட்டம் அடுத்த கட்டத்துக்கு நகரும், இதுக்கான அர்த்தம் இருக்கும் அப்படிங்கிறது அந்த ஊர் மக்களுடைய ஒரு கருத்து.
நகரும். ஆமாம் ஆமாம்.
உங்கள் கட்சியுடைய உறுப்பினர்கள் அங்கே என்னென்ன செயல்பாடில் இப்போ ஈடுபட்டிருக்காங்க?
இல்லைங்க, அதான் சொல்கிறேன். ஒன்று, நீங்கள் இப்போ கேட்ட முதல் கேள்வியில் ஒருவேளை அனுமதி கிடைக்காமல் இருந்தால் அடுத்தது லீகல் கோர்ஸுங்கிறது நம்ம நீதிமன்றத்தை தான் நாட வேண்டிய அவசியம் ஏற்படும்.
ம். ஓகே.
நீதிமன்றத்தில் நம்ம நிறைய பேர் போயிருக்கிற மாதிரி நாங்களும் போய் பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. காவல்துறை என்ன சொல்லுவாங்க, கூட்டம் வரும் அது இதுன்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம்.
இல்லை, இந்த மக்களுக்காக ஒரு அரசியல் கட்சி தலைவராக நாங்கள் போகும் பொழுது அதை தடுக்க முடியுமா, அதை தடுக்கலாமா என்ற புள்ளியில் தான் வந்து நீதிமன்றம் இதை அணுகுவார்கள்.
ம்.
நாங்கள் பார்க்கிறோம். இதை அடுத்தடுத்து பேசுவோம் நம்ம.
ம்.
ஏன்னா இது நம்ம டூ இயர்லி.
ஓகே.
இது ஒருவேளை நடந்தால் எங்களுடைய கோர்ஸ் வந்து லீகல் கோர்ஸாக தான் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது.
ம். ஓகே.
அதற்கான என்ன முறையீடு செய்யணுமோ அந்த முறையீடுகள் தான் செய்வோம்.
ஓகே.
இன்னைக்கு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ அந்த ஊரில் இருக்கின்ற நம்முடைய தோழர்கள் எல்லோருமே என்ன சொல்லப்போனால், இதற்கு இன்னைக்கு போராட்ட களத்தில் இருக்கிற பல பேர் திமுகவில் இருந்தவங்க, அவங்களே திமுக விட்டுட்டு வர்றாங்க.
ஓகே.
திமுக எங்களை ஏமாத்திருச்சு, எங்கள் கட்சி ஏமாத்திருச்சுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு மிக முக்கியமாக அந்த போராட்டத்தை முன்னெடுத்து முன்னின்று எங்களிடம் பேசுபவர்களை என்ன சொல்றாங்க, திமுக ஒரு காலத்தில் இருந்தவங்க தான் இது நம்ம கைவிட்டுன்னு சொல்லி சொல்றாங்க.
ஓகே. ம். ம்.
அந்த ஊர் மக்களும் சரி, நம்முடைய தோழர்களும் சரி, இந்த இடத்திற்கு நாம் வரணுங்கிற பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு.
ஓகே.
உண்மையிலே நீர்நிலைகளை அழிக்கிறாங்க, விவசாயம் பெருவாரியாக அழிக்கப்படுகிறது. நீங்கள் கிட்டத்தட்ட 13 கிராமங்கள் அழிய போகுது.
ம்.
அப்போ இந்த அழிவை எல்லாம் தடுத்து நிறுத்த வேண்டிய ஒரு அவசியம் இருக்கின்றது அப்படின்னு அந்த போராட்டத்தில் எப்பொழுதெல்லாம் கலந்து கொள்ள வாய்ப்பு இருக்கிறதோ அதில் கலந்துக்கிறாங்க.
ம்.
மக்களோட மக்களாக இருக்கிறாங்க அவங்க.
ம்.
இப்பொழுது அவங்களுடைய கோரிக்கை என்பது தலைவர் வரணும் அப்படிங்கிறது அந்த மக்களுடைய கோரிக்கை மாதிரி இங்கே தோழர்கள் கோரிக்கையாகவும் இருக்கிறது.
ஓகே. ம்.
அதுதான் இப்போ நடக்குது.
ஓகே. அதுதான் என்னுடைய கேள்வியுமே அதுதான். நான் தலைவர் வர்றதுக்கு முன்னாடி உங்களுடைய நிர்வாகிகள் அங்கே போய் அவங்களுடைய போராட்டத்தில் கலந்துக்கிட்டு அதை பற்றின விஷயங்கள் ஏதாவது பேசுனாங்களா, ஏதாவது செஞ்சாங்களா?
ம் ம் இல்லைங்க, அதான் சொல்கிறேன்ல. இப்போது நீங்கள் இந்த செயற்குழு தீர்மானத்தில் இது குறித்த அவசியம் எங்கிறது ஏற்படுகிறது? பரந்தூர், ஏன்னா கட்சி துவங்கிய நாளிலிருந்தே 2-3 விஷயங்கள் தொடர்ச்சியாக எங்கள்கிட்ட இப்போ நாங்கள் செய்தி தொடர்பில் இருந்தால் பரந்தூர் குறித்து உங்களோட பார்வை என்ன, மது கொள்கைகளோட உங்களோட பார்வை என்ன, வக்ஃபு போர்டு பற்றி பேசியிருக்காங்களா உங்களோட பார்வை என்ன, ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன், அதுக்கு தான் எல்லாவற்றிற்கும் பதில் சொல்கிற மாதிரி தான் அந்த செயற்குழு தீர்மானம் இருந்தது.
ம். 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 ம்.
அதில் வந்து பரந்தூரை கொண்டு வந்ததற்கான மிக முக்கியமான காரணம், நாம் பரந்தூருக்கு எதிராகத்தான் இருக்கின்றோம்.
ஓகே.
அது அந்த செய்தி தான். அந்த செய்தி எங்கேருந்து வருதுன்னா, ஒன்று இப்போ நாங்கள் எங்கள் செய்தி தொடர்பாளர்களை கேட்குறீங்க கேள்வி, ஒரு நியாயமான கேள்வி.
ம்.
அதை தாண்டி அந்த ஊரில் இருக்கிற மக்கள், அந்த ஊரில் இருக்கிற நிர்வாகிகள் அவங்க வந்து சார் பரந்தூருக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம், பரந்தூர் மக்கள் ஏன்னா மிக முக்கியமான ஒரு ப்ராஜெக்டாக இருக்குது.
ம்.
தமிழ்நாடு விவசாய பெருமக்கள் எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க.
ம்.
விவசாயத்திற்காக நாம் நிற்கிறோமா இல்லையா, இந்த நீர்நிலைகளை காப்பாற்றும் புள்ளியில் இருக்கிறோமா இல்லையா, சமூக செயற்பாட்டாளர்கள் இப்போ இந்த பூலகி நண்பர்கள்லாம் பார்க்குறாங்க, பூலகி நண்பர்கள் எங்களை வரவேற்றாங்க.
ம். ம்.
ஓகே, நல்ல ஒரு விஷயம் முன்னெடுத்திருக்கீங்க, நீங்கள் தொடர்ச்சியாக களத்திற்கு போகணும்.
ம். ம்.
களத்திற்கு போய் இதை செய்யும் பொழுது தான் இது அரசாங்கத்திற்கும் புரியும். ஏன்னா எவ்வளவு மக்கள் இதற்கு ஆதரவாக இருக்காங்க, எவ்வளவு மக்கள் எதிராக இருக்காங்க அப்படிங்கிறது உங்கள் தலைவர்கள் போகும்பொழுது தான் அது நடக்கும்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
இப்போ நிர்வாகிகள் இந்த செய்திகளை அவங்கள்ட்ட கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம செயல்பட்டு இருக்கோம்.
ம். ஓகே. அதான் செய்தி வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டே தான் இருக்கு.
வந்துக்கிட்டே தான் இருக்கு.
ஓகே. நீங்கள் சொன்ன வார்த்தை தான், களத்தில் போய் இறங்கி சந்திங்க, எல்லாரையும் போய் பாருங்கள்.
ஆமாம்
டிவிகே ஆரம்பித்ததுலேருந்து இப்போ வரைக்குமே ஒரு கேள்வி உங்கள் முன்னாடி வச்சுக்கிட்டே தான் இருக்காங்க.
ஆமாம், கண்டிப்பாக,
கள அரசியலை எப்போ நீங்கள் சந்திக்க போகிறீங்க?
நிச்சயமா.
ஏன்னா ட்விட்டரில் ட்வீட் போடுறதா இருக்கட்டும், ஃபேஸ்புக்கில் மறுபடியும் மறுபடியும், அதாவது உங்கள் தலைவர் சொன்ன மாதிரி தான், என்றைக்குமே நம்ம வந்து விசிலடிச்சாங்க குஞ்சா தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்னு ஆனா அந்த குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டே இருக்கும்போது உங்களுடைய கட்சியிலேருந்து என்ன பதிலா இருக்கு?
ஆமாம் ஆமாம். ம் ம் இல்லைங்க, ஒன்று நீங்கள் களத்திற்கே இப்போ நேற்று கூட செய்தி வந்து முதல் முறை களத்திற்கு செல்கின்றார் அப்படின்லாம் ஒரு வார்த்தை ஏதோ போட்டாங்க. கள்ளக்குறிச்சிக்கு அவர் போனது களத்திற்கு தானே போனார். கள்ளக்குறிச்சியில் வந்து இன்னும் சொல்லப்போனால் அப்பொழுதும் ரொம்ப சில நிர்வாகிகள் வேண்டாமட்ட தடுத்தவர்கள் இருக்கிறாங்க. வேணாம், ஒரு கூட்டம் வரும், தள்ளுமுள்ளு வரும், நம்ம ரொம்ப பாதுகாப்பு, ஏன்னா ஈவினிங் டயத்தில் போறீங்க, இதெல்லாம் பார்த்தோம். இல்லை நான் போகணும், இது வந்து ஒரு உலகத்தையே உலுக்கி இருக்கிற பிரச்சனையாக பார்க்கின்றேன். நம்ம வந்து ஒரு மேலே வந்து ட்ரோன் ஷாட்டில் பார்க்கும்பொழுது எவ்வளோ பிணங்கள் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அப்போ நம்ம நிச்சயமாக போகணும்னு சொல்லிட்டு தான் அவர் போனார். அதே மாதிரி பல நேரம் அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூஸ்க்கும் அவருக்கு போகணும் அப்படிங்கிறது இருந்துச்சு. இந்த ஒரு சிக்கல் இருக்குது எப்பயுமே, அது வந்து நாங்கள் தீர்த்து தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. நீங்கள் கூட்டம் வரும், தள்ளுமுள்ளு வரும் அப்படின்னா கூட அதை தீர்த்து தான் ஆகணும். அரசியல் கட்சி ஆயாச்சு, இன்னும் நம்ம வந்து நடிகர் கிடையாது, அதை உடச்சு தான் ஆகணும், நம்ம தோழர்களும் அதை புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற இடத்துல தான் இன்னைக்கு நம்ம களத்திற்கு போக ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லி. இப்போ நீங்கள் வந்து கள்ளக்குறிச்சிக்கு போன பிறகு அண்ணா யூனிவர்சிட்டிக்கு இப்போ கவர்னரை பார்த்தாங்க. அதே நேரத்தில் கட்சி செயல்பாட்டில் இருக்கிற கட்சி செயல்பாட்டில் இருந்துட்டு இருக்கு. நான் ஒன்று சொல்றேன், அதாவது பல நேரங்களில் என்னன்னா தலைவர் வந்து இப்போ ஷூட்டிங்ல இருந்துகிட்டு இந்த வேலைகளை அறிக்கைகள் எழுதுறதாக இருக்கலாம், இல்லை வந்து சில விஷயம் நிலைப்பாடு இருக்கலாம், அதை செஞ்சுட்டு இருக்காரு. ஆனால் மாநாடு முடிந்த தினத்திலிருந்து என்னால் ரொம்ப சாலிடாக ஒரு விஷயம் சொல்ல முடியும். அது வந்து மதுரையில் பார்க்கிறேன், கோயம்புத்தூரில் பார்க்கிறேன், தூத்துக்குடியில் பார்க்கிறேன், நாகப்பட்டினத்தில் பார்க்கிறேன், எல்லா மாவட்டங்களிலும் செயல்பாடுகள் போய்கொண்டு தான் இருக்கிறது.
வெளியே தெரியல பெருசா.
இல்லை, அது ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த கட்சியோடைய முகம் எங்கள் தலைவர், ரைட்டா? இப்போ மதுரையில் விஜய் அன்பன் கல்லணை அவர் வந்து ஒரு கொள்கை விளக்க பொதுக்கூட்டங்கள் 2 போட்டிருக்காரு. நான் எனக்கு தெரிந்தவரை. கோயம்புத்தூரோட மாவட்ட தலைவர் 2-3 கொள்கை விளக்க பொதுக்கூட்டங்கள் போடுறார். இது எனக்கே எப்படி தெரியும்னா, நான் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் பார்த்துட்டு இருக்க ஆள் தான். மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் அது வரல, சோசியல் மீடியாவில் அந்த தோழர்கள் எடுத்து போடுறாங்க. இப்போ விஜயன்பன் கல்லணை ஏன் அவருடைய மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் வரலன்னா, அவர் வந்து இன்னைக்கு ஒரு திமுக உதாரணத்துக்கு சொல்றேன், அவர் அமைச்சர் மூர்த்தி மாதிரியோ பிடிஆர் பழனிவேல் தியாகராஜரோ கிடையாது. இன்னைக்கு 5 வருஷத்துல நீங்க யாருன்னு உங்களுக்கு தெரியும், இல்ல ஒரு 2 வருஷத்துக்கு பிறகு தேர்தல் முடிந்த பிறகு உங்களுக்கு தெரியும். அந்த ஒரு காரணத்தினால் மீடியாவோட ஃபோக்கஸ்ங்கிறது அது ஒரு ஒன்லைன் நியூஸா போயிடுது, இல்ல பெரிய ஃபோக்கஸ் கிடைக்காம இருக்கு. ஆனா தலைவர் வந்து செய்கின்ற ஒரு சின்ன விஷயம், இப்ப நேற்று வந்து நீட்டு குறித்து ஒரு ட்வீட் போட்டாருன்னா எத்தனை காலம் தான் ஏமாற்றுவார் அந்த நாட்டினிலே அப்படின்ட்டு எடப்பாடி பழனிசாமி கூட சொல்லியிருக்கலாம். ஆனால் நம்ம தலைவர் பேசும்போது அது வேற ஒரு ரீச் வருது. ஏன்னா எல்லா மக்களும் அதை திரும்பி பார்க்கிறாங்க, அரசாங்கத்தை உடனே ரியாக்ட் பண்றாங்க, சிவசங்கர் ரியாக்ட் பண்றாரு, வேற அமைச்சர்கள் ரியாக்ட் பண்றாங்க, முதலமைச்சர் முதற்கொண்டு அது குறித்து யோசிக்கிறார். ஏன்னா மிகப்பெரிய ஒரு ஆர்கனைசரோ கிரௌட் புலராகவும் இருக்கார், ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை அவர் ஏற்படுத்துகிறார் அப்படிங்கிறது. அதனால இந்த விஷயங்கள் நீங்க வந்து இப்ப மழை வெள்ளம் போது எல்லா மாவட்டங்களிலும் நம்ம தோழர்கள் நின்னாங்க. நான் வந்து ஏன்னா இது ஏன்னா மக்கள் இயக்கமாக செயல்பட்டு கொண்டிருந்தாங்க இவங்கெல்லாம். அதனால அப்படியே வந்து தமிழக வெற்றி கழகமாக அவர்கள் செயல்பட்டுல எந்த பிரச்சனையும் இல்லை. பல இடங்கள் ஆக்கிரமிப்பு பிரச்சனை நடந்தது, நெல்லையில நடந்துச்சு, மதுரையில் நடந்துச்சு. இதே சொல்றேன்னா ஏர்போர்ட், இதே ஏர்போர்ட் மதுரையில விரிவாக்கத்துக்கு ட்ரை பண்றாங்க. ஒரே நாள் போலீஸ் ஒரு ஆயிரக்கணக்கான போலீஸ் வந்து குவிகிறாங்க. சின்ன உடைப்பு கிராமம், அந்த கிராமத்திற்கு நம்ம தோழர்கள் போய் நிற்கிறாங்க.
ஓகே,
ஏன் நிற்கிறாங்கன்னா அந்த மக்களுக்கு கூட சேர்ந்து நம்மளும் போராடணும். அவங்க வந்து கேட்கறது, அவங்க வந்து இல்லைங்க நீங்க எக்ஸ்பான்ஷன் பண்ணாதீங்கன்னு சொல்லல, எக்ஸ்பான்ஷன் பண்ணிக்கங்க.
எங்களுக்கு அதற்கு உண்டான நியாயமான இழப்பீடை கொடுங்கன்னு சொல்றாங்க. அது நியாயமான கோரிக்கை சொல்ல மக்கள் நிற்கிறாங்க.
ம். ம்.
நெல்லையில் அதே மாதிரி ஆக்கிரமிப்பு பிரச்சனை, அந்த ஆக்கிரமிப்பு பிரச்சனைக்கு போறாங்க.
ம்.
இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்து கொண்டு தான் இருக்கின்றது.
ஓகே.
அது என்னன்னா, எங்கள் சோசியல் மீடியாவில் பார்க்கிறவர்களுக்கு தெரியும், மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் அது வராத ஒரு காரணத்தினால் நம்ம ஒருவேளை கட்சி செயல்பாட்டில் இல்லையோ அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டுக்கு போகிறோம்.
ம்.
அது இல்லை
மெயின் ஸ்ட்ரீம் மீடியா வந்து விஜய, அதாவது உங்களுடைய கட்சியை புறக்கணிக்குதா இல்லை அழுத்தம் கொடுக்கப்படுதா?
இல்லை இல்லை நிச்சயமாக சொல்ல மாட்டேன், நிச்சயமாக சொல்ல மாட்டேன்.
ஆ. ஏன்?
ஏன்னா இன்னும் சொல்ல போனால் நல்லாவே ஃபோக்கஸ்.
ஆ.
இப்போ தலைவர் ஒரு விஷயத்தை சொன்னாங்கன்னா அதை வந்து பல மடங்கு எடுத்துகிட்டு போகிறதுல மெயின் ஸ்ட்ரீம் மீடியா நல்ல ரோல் ப்ளே பண்ணுறான்னு சொல்லி.
ம்.
ஏன்னா நீங்கள் இப்போ அன்னைக்கு இல்லை அதுதான் சொல்கிறேன், நீங்கள் இப்போ இல்லை இல்லை அது அது நம்ம தெரியாது.
அப்புறம் ஏன் இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்க்கிறோம்? டிஆர்பிக்குனால தவிர்க்கிறாங்களா?
நீங்கள் ஒன்றும் இல்லை, கவர்னரை பார்க்க போனாரா?
ஆ. ஆ.
கவர்னரை பார்க்க போனது 1:30 மணிக்கு காலையிலேருந்து இதான் செய்தி, போறார் போறார் போறார்.
ஆமாம்.
அதற்கு பிறகு அன்னைக்கு காலையில கடிதம் எழுதிட்டார். அன்னைக்கு காலையில் ஒரு 7 மணி கடிதம் ரிலீஸ் ஆனிச்சு.
ம்.
அந்த கடிதத்திலிருந்து செய்தி ஆரம்பிச்சிருச்சு.
ஆமாம்.
அந்த கடிதத்தை நம்ம பிரிண்ட் பண்ணி A4 notice ஆகும் போஸ்டர்ஸாகவும் அங்கங்கே போடுறாங்க.
ம்.
உடனடியாக நடந்துச்சு.
ம்.
அதெல்லாம் டக்கு டக்கு டக்குன்னு களத்தம் நடக்குது. எல்லா மாவட்டங்களிலும் இருக்கிற பெண் நிர்வாகிகள், மகளிர் அணியினர் போய் இதை பெண் கல்லூரிகளுக்கு, பெண்கள் படிக்கிற கல்லூரிகளுக்கும் பொதுமக்கள் குழுவி இருக்கிற இடத்துலையும் கொடுக்குறாங்க.
ம்.
இப்போ விஆர் மாலில், சென்னையில் விஆர் மாலில் கொடுக்குறாங்க. உடனே கைது பண்ணுறாங்க.
ம்.
டி நகரங்கள் தோழர்கள் கொடுக்குறாங்க, கைது பண்ணி போய் அடைச்சி வைக்கிறாங்க.
ம். ம்.
அதை பார்க்க இங்கே பொதுச்செயலாளர் போறார். பொதுச்செயலாளர் போன உடனே அவர் போறாரு, அவரை தடுப்பு காவலில் வைக்கிறாங்க. இது எல்லாவற்றையுமே பெரிய செய்தியாக மெயின் ஸ்ட்ரீம் ஆக்குனாங்க.
ம். ம்.
இதில் ஆனால் என்னன்னா, இதில் இன்வால்வ் ஆனதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று எங்களுடைய தலைவர், இன்னொன்று பொதுச்செயலாளர். பொதுச்செயலாளர் களத்துக்கு வந்திருக்காரு.
ம்.
அவர் வந்து ஏற்கனவே அப்புறம் மாவட்ட நிர்வாகிகள் கூட்டம் வந்தால் அதெல்லாம் வரும்.
ம். ம்.
களத்திற்கு வந்து பொதுச்செயலாளரும் கைது செஞ்சுட்டாங்கிறது பெரிய செய்தியாக மாறிச்சு.
ம்.
ஆனால் இந்த இடத்துல தலைவரும் பொதுச்செயலாளரும் இல்லாமல் நீங்கள் இரண்டாம் கட்ட நிர்வாகிகள் செய்யும் பொழுது அந்த அளவுக்கு ஃபோக்கஸ் வர மாட்டேங்குது. ஏன்னா மீடியாவில் பார்க்குறவங்களுக்கு, ஓ இவர் என்ன பண்ணுறாரு, தலைவர் என்ன பண்ணுறாருப்பா, பொதுச்செயலாளர் என்ன பண்ணுறாருப்பா அப்படிங்கிற பார்வை தான் இருக்கே தவிர, அந்த ஒரு காரணத்துக்கு நான் வந்து வேணும்னு புறக்கணிக்கிறோம்னு சொல்ல மாட்டேன்.
ஓகே. ம். ஓகே. ம்.
மீடியாவுக்கு ஒரு பிஸ்னஸ் தாங்க. இன்னைக்கு மீடியா ஒரு பிஸ்னஸ். அந்த பிஸ்னஸ்க்கு எது சரியாக வரும் அப்படின்னு பார்க்குறாங்க.
ம்.
அதனால தான் இன்னைக்கு சோசியல் மீடியா அதில் கை கொடுக்குது, எங்களுக்கு ரொம்ப பெருசாக கை கொடுக்குது.
ம்.
அதில் வந்து தோழர்கள் நிறைய வந்து போட்டுகிட்டே இருக்கிறாங்க. ஒவ்வொரு ஊரில் என்ன மாதிரி விஷயங்கள் நடக்குது, எங்கெங்கெல்லாம் கொள்கை விளக்கு பொதுக்கூட்டம், எங்கெங்கெல்லாம் போராட்டங்கள் நடக்குதுங்கிறத நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கோம்.
இடையில சொல்லியிருந்தீங்க ஆளுநரை வந்து சந்திச்சது. அதையே இங்கே எப்படி ஒரு சாயல் உருவாகுது அப்படின்னா, ஆளுநரே பிஜேபியுடைய கைக்கூலியாக தான் இருக்காங்க.
ம் ம்
அவங்கள போய் சந்திச்சு என்ன பிரயோஜனம்? ஏன் அவங்கள போய் சந்திக்கிறீங்க? அப்போ நீங்கள் அந்த இதுக்குள்ளே போக போறீங்களா?
இல்லைங்க. ஒன்று, இந்த செயற்குழு தீர்மானத்திலேயே நம்ம சொல்லியிருந்தது, ஆளுநர் என்பவர் எந்த ஒரு மாநிலத்திற்கும் தேவையில்லை.
ம்.
அதான் நம்ம ஸ்டாண்டு.
ம்.
அன்னைக்கும் இன்னைக்கும் என்னைக்கும் எப்பயுமே அதான் ஸ்டாண்ட்.
என்றைக்குமே அதான்.
அதான் ஸ்டாண்ட்.
ஆமாம்.
அந்த ஸ்டாண்டில் மாற்றி அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் அதுக்கு ஸ்டாண்டுக்கு லீவ் விட்டோம்லாம் இல்லை, இன்னைக்குமே அதான் ஸ்டாண்ட்.
ஆ.
ஸோ ஆளுநர் வந்து, ஏன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி பல மாநிலங்களிலும் மிக குறிப்பாக நான் பிஜேபி ரூல்டு ஸ்டேட்ஸில் ஆளுநர் ஒரு டிஸ்டர்பன்ஸ் உருவாக்குறாங்களா உருவாக்குறாங்க.
ம்.
நம்ம ஆளுநர் அவர்களே தமிழ்நாடா தமிழகமா நீங்கள் சனாதன கொள்கைகளை தூக்கி பிடிக்கிறது, இந்த மாதிரி பல பல விஷயங்கள் செஞ்சுட்டே தான் இருந்தார் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு தான்.
ம். ம்.
அப்படி இருக்கும்பொழுது எதுக்காக ஆளுநரை சந்திக்கணும் அந்த ஸ்பெசிஃபிக் இஷ்யூக்கு அப்படின்னா, ரெண்டு மூன்று விஷயங்கள் யோசித்தோம். ஒன்று, இந்த அண்ணா யூனிவர்சிட்டியுடைய விஷயத்தை குறித்து தீவிரமாக நடவடிக்கை எடுக்க சொல்லி நாம் யாரை பார்ப்பது? ஹெட் ஆஃப் the police டிஜிபியை பார்க்கலாம் அப்படிங்கிறது ஒரு பார்வையாக இருந்தது. அதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி தான் கமிஷனருக்கு அருண் அவர்கள் ஒரு பேட்டி கொடுக்குறார். அந்த பேட்டியில் அவர் சொல்ற விஷயங்கள் என்பது கிட்டத்தட்ட ஒரு கன்க்ளூசிவாக போறார். சில இடங்கள் என்ன சொல்றார், புலனாய்வுல இருக்கிற எல்லா விஷயத்தையும் பகிர முடியாதுன்னு சொல்றார் அதே அருண் ஐபிஎஸ் அவர்கள். இன்னொரு இடத்துல சார் அந்த யார் அந்த சார் அப்படின்னு கேட்கும்போது, இல்லைங்க அவர் ஏர்பிளைன் மோட்ல தாங்க போட்டு பேசினாரு, அதனால அவர் யார்ட்டையும் பேசலைங்க, ஒரு நபர் தான் குற்றவாளி அப்படின்னு கன்க்ளூட் பண்ணிட்டார். அதை தான் கோர்ட்டும் கண்டிச்சுது. நீங்க ஒரு விசாரணையில் இருக்கிறதுக்கு முன்னாடி எப்படி நீங்க இவ்வளவு அவசர அவசரமாக வர்றீங்க, பேசுறீங்க? அப்போ காவல்துறை வந்து முழுமையாக, அவர் நிறைய பேர் சொல்லும் போது அவர் ரொம்ப நேர்மையாக மிக்க அதிகாரி அதெல்லாம் பேசுறாங்க, அதெல்லாம் ஓகே, நீங்க நேர்மைக்கெல்லாம் யாரும் கேள்வி எழுப்பல. இந்த விசாரணை சரியாக செல்லுமா? ஏன்னா கிட்டத்தட்ட அருண் அவர்கள் நடத்த முயற்சி ஒரு டேமேஜ் கண்ட்ரோல் பண்றார் கவர்மெண்ட்டுக்கு. அவர் ஏன் அவ்வளவு அவசரமா பண்றாருன்னு ஒரு கேள்வி இருக்கு. அந்த டேமேஜ் கண்ட்ரோலே பெரிய ஃபெயிலியர், நான் என்னுடைய பார்வை பெரிய ஃபெயிலியர். அப்படி இருக்கும் பொழுது அந்த துறையை சார்ந்த டிஜிபி அவர்களிடம் கொண்டு போய் இந்த மனுவை கொடுப்பதுங்கிறது நீங்க ஸ்பீடப் பண்ணுங்க ஸ்பீடப் பண்ணுங்கன்னு சொல்றது தவறாக சரியாக இருக்காது. இரண்டாவதாக உள்துறையை கையில் வைத்திருக்கும் முதலமைச்சரை சந்திச்சு கொடுக்கலாம். இன்னைக்கு வரைக்கும் ராஜசேகரன் என்பவர் திமுக உடைய அனுதாபி தான், திமுக நிர்வாகி தான் அப்படிங்கிறது பல பல போஸ்டர்ஸ்லையும் ஃபோட்டோஸ்லையும் வீடியோஸ்லையும் வந்துட்டே தான் இருக்கு. ஆனால் முதலமைச்சரோ இல்லை மற்றவர்களோ இல்லை இல்லை கிடையவே கிடையாது, அவருக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி சாதிச்சுட்டு இருக்காங்க அந்த நேரத்தில். அப்படி இருக்கும் பொழுது அவரிடம் போய் இந்த மனுவை கொடுப்பது முறையாக இருக்காது. அப்போ இன்னைக்கு அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு ஒரு இடம் கொடுக்கலாமான்னா அது ஆளுநரிடம் போய் கொடுக்கலாம். நீங்கள் இதில் வந்து ஆளுநருக்கு வேந்தராக ஒரு பொறுப்பு இருக்கான்னு நிச்சயமாக அதுவும் இருக்கிறது. ஏன்னா இன்னொன்று, நாங்கள் கொடுத்த மனு என்பது வெளியே வரல. அந்த மனுவை நாங்கள் ரிலீஸ் பண்ணக்கூடாது, ஆளுநர் தரப்புல தான் ரிலீஸ் பண்ணிருக்கணும். அதில் வந்து என்னென்ன விஷயங்கள் பேசணும்னு நாங்கள் ப்ரெஸ் நோட்டில் அது மட்டும் தான் கொடுத்தோம். ஆளுநரிடம் பேசும்பொழுது இந்த அண்ணா யூனிவர்சிட்டியில் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, இப்போ சிசிடிவி கேமராஸ் ஒர்க் ஆகாமல் இருக்குது, செக்யூரிட்டிஸ் இன்னும் பலப்படுத்துங்க, ஒரு வேந்தராகவும் அவருக்கு கடமை இருக்கிறதுன்னு சுட்டிக்காட்டி தான் பேசியிருக்கோம். ஸோ அதனால ஆளுநரிடம் இதை கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு காரணம்.
ஓகே.
ஆளுநரிடம் கொடுக்கும் பொழுது நம்ம இன்னொன்று, நீ அண்ணா யூனிவர்சிட்டிக்காக மட்டும்தான் இது கொடுத்தோம், ஐசோலேட்டட் இன்சிடென்ட்டான இல்லை. நீங்கள் அதே வாரத்தில் என்னென்ன பிரச்சனை நடந்துச்சுன்னு பார்த்தோம்.
இல்லை. ம்.
இங்கே வந்து சின்ன சேலத்தில் இன்னொரு பெண்மணி, 2 குழந்தைங்களுக்கு அம்மா, அவங்க அப்பா ஏற்கனவே இறந்து போயிட்டாரு.
ஆமாம்
அந்த பெண் வந்து கடுமையான பாலியல் துன்புறுத்தல் ஏற்பட்டு அவங்க இறந்து போகிறாங்க.
ஆமாம்.
நான் பேசுகிற இன்னைக்கு வரைக்குமே யாரையும் கண்டுபிடிச்சிருக்காங்கிற பெரிய கேள்வியாக இருக்குது. இன்னைக்கு வரைக்கும் நமக்கு தெரியல.
ம் ம்
அதே மாதிரி நீங்கள் ராமேஸ்வரத்தில் உடைமாற்றும் அறையில் ஒருத்தர் வந்து கேமரா வச்சு வீடியோ எடுத்திருக்காரு.
ம்
தொடர்ச்சியாக பல பாலியல் குற்றங்கள் நடக்குது. சட்டம் ஒழுங்கு பிரச்சனை தொடர்ச்சியாக பிரச்சனையாக இருக்கின்றது. அதை தாண்டி இந்த ஃபெஞ்சல் புயலுக்கான நிவாரணமாக தமிழக அரசு ஒரு தொகை கோரியிருந்தாங்க. அதையும் நீங்கள் கேட்டு வாங்கி கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் தான் இந்த 3 விஷயங்களை முன்வைத்து தான் ஆளுநரை நாம் சந்திச்சோம்.
ம்.